குழந்தை வளர்ப்பில் வழிகாட்டல் என்பது வேண்டல் தாம் என்கிற தலைப்பில் ஆற்று மெய்நிலை உரையாடல் மையத்தில் நிகழ்ந்த கலந்துரையாடல் நிகழ்வில் ஐயா சிவ கதிரவன் அவர்கள் பகிர்ந்த கருத்துகள்.
குழந்தைங்கள பொறுத்த அளவுல அ அடிப்படையா சில விஷயங்கள நம்ம பார்க்க முடியும்.
ம்.
அவங்களுடைய நடவடிக்கை, அவங்க பொது சூழல்ல அவங்க நடந்துக்கிற முறை.
ம்.
அதாவது நடவடிக்கைன்னா, பொது சூழல்ல அவங்க நடந்துக்கிற முறைன்னு பொருள்ல சொல்றேன்.
ம், ம்.
ஒரு ஒரு கடுமையான நெருக்கடி நேரங்கள்ல அவங்க எப்படி வினையாற்றுறாங்க என்பதையும் நம்ம கணக்குல கவனிக்க முடியும்.
ம்.
அடிப்படையில குழந்தைகளுடைய அ இயல்புல
ம்.
சூழல கிரகிச்சு அ மேம்படுத்திக்கிற, தன்னை ஏதாவது ஒரு வகையில சிந்தனையில மேம்படுத்திக்கிற, உடல் நலமா மேம்படுத்திக்கிற ஒரு ஒரு வாய்ப்பு இருக்கு.
ம்.
எல்லாருக்குமே அப்படி இருக்கும். நமக்கும் அப்படி இருக்கும்.
ம்.
நம்மளும் அப்படிதான். பொதுவா மனிதர்கள்னாலே அ சூழல்ல தன்னை பொருத்திக்கிற ஒண்ணு இருக்கும். அதுல சூழல்ல தன்னை பொருத்திக்கிற அந்த பாங்கு இருக்கு இல்லையா?
ம்.
அந்த பாங்கு ம் எப்படி உருவாகுது என்பது ரொம்ப நம்ம ஒரு புதிரான பகுதி.
ம்.
ஒரு காட்சி நடக்குது. அந்த காட்சி நீங்க கவனிக்கிறீங்க.
ம்.
அந்த காட்சிய <clears throat> நீங்க கவனிக்காமலும் இருக்கலாம்.
ம்.
அ ஒரு சான்று சொல்றேன் பாருங்களேன்.
ம்.
ம். ஒரு காட்சி நடக்கும்போது
ம்.
அத நீங்க கவனிச்சு அதுக்கு அ ஒரு செயல்பாடு, ஒரு வினையாற்றுவீங்க. அந்த காட்சிக்கு எதிரா அல்லது ஆதரவா ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுவீங்க. அது நடந்துட்டே இருக்கும்.
ம்.
இப்படி நடந்ததுக்கு பிறகு உங்களுக்கு அ அத பற்றி ஒரு பட்டறிவு கிடைக்கும்.
ம்.
ஏதோ ஒண்ணு கிடைக்கும். பட்டறிவோ, கற்பனையோ
ம்.
ம் அல்லது அத பற்றி ஒரு ஆர்வமோ, ஏதோ ஏதோ ஒண்ணு கிடைக்கும். ஏதோ ஒண்ண நீங்க எடுத்துப்பீங்க.
ம்.
அது உங்க நடப்புல, வாழ்க்கை நடப்புல அது சேர்ந்துரும். இப்படி இப்படிப்பட்ட ஒண்ணு எல்லா மனிதர்களுக்கும் நடந்திருக்கு, நடந்துட்டே இருக்குங்கிறத நீங்க பார்க்க முடியும். குழந்தைகளுக்கும் இது நடக்கும். நீங்க ஒரு பொருத்தி பார்க்கறதுக்குரிய ஒரு சமன்பாடு நீங்க சொன்னீங்கன்னா, அந்த சமன்பாடை எல்லா இடங்கள்லையும் பொருத்தி பார்க்கறதுக்கான ஒரு ஆர்வம் அவங்களுக்குள்ள எழும்பும். இப்ப நீங்க ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்குறதோ, இப்போ சா சாதாரணமான கல்வி முறையில ஒரு பாடம் சொல்லிக் கொடுக்குறதோ, அல்லது ஒரு கணக்கு சொல்லிக் கொடுக்குறதோ இருக்குன்னா, அந்த கணக்கை உள்வாங்கிக்கிட்டு, அந்த சூத்திரங்களை உள்வாங்கிக்கிட்டு அதை வெவ்வேறு இடங்கள்ல பொருத்தி பார்க்குற நடைமுறை குழந்தைகளுக்குள்ள இருக்கிறத நீங்க பார்ப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இந்த இந்த பொருத்தி பார்க்குற பாங்கு இருக்குல்ல, இது எப்படி உருவாகுது என்பது இன்னைக்கு பகுத்தறிவா சொல்லப்படுற, நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையில சொல்லப்படுற, உளவியலா சொல்லப்படுற எல்லா காரணங்களையும் விடவும் <clears throat> வேற ஒரு புதிரான பகுதி இருந்துகிட்டே இருக்கு. ஒரு குழந்தைகிட்ட இப்ப நம்ம நம்ம பேசுறோம், குழந்தை இல்லாத ஏதோ ஒரு தனி மனிதர் ரெண்டு பேர் பேசிக்கிறாங்கன்னா, அந்த தனி மனிதர் ரெண்டு பேர் பேசிக்கிறதுல சில பரிமாற்றங்கள், சில செய்திகளை பரிமாறிக்கிறாங்க. அந்த செய்தி அவங்களுக்குள்ள போகுது. உள்ள போன செய்தி ஆஹ் அவரவருக்கு தகுந்தது மாதிரி ஒரு சேகரிப்பா மாறுது. இந்த செய்தி சேகரிப்பா மாறுற ஒரு வேலை இருக்குல்ல, அந்த வேலையை நீங்க வரையறுக்கவே முடியாது. எப்படி இருக்குன்னு சொன்னா அப்படியும் இருக்கும், அது வேற வேற ஒன்னாவும் இருக்கும். அந்த செய்தி உள்ள ஒருத்தருக்குள்ள போய் அந்த ஒரு செய்தி அந்த காது வழியா கேக்குறீங்க, ஒரு ஒலி குறிப்பை கேக்குறீங்க. அந்த ஒலி குறிப்புல உங்களுக்கு அந்த ஒலி குறிப்புக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அது உங்களுக்கு என்னவா இருக்கு என்பதெல்லாம் கேக்குறீங்க. இந்த கேள்வி இருக்கு இல்லையா, இந்த அதாவது கேட்ட விவரங்கள் உங்களுக்குள்ள சேருது இல்ல, இது எப்படி நடக்குது என்பது கண்டெல்லாம் பிடிக்க முடியாது. நீங்க காரணம் கேட்டீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு காரணத்தை சொல்லலாம். அந்த காரணம் இப்படிதான் நடக்குது என்பதாக நீங்க முடிவெடுக்க முடியாது. அப்படி ஒரு முடிவுக்கும் வந்தா அது சரியான முடிவாகவும் இருக்குமான்னு தெரியல.
இப்போ இது அடிப்படையா நம்ம புரிஞ்சுக்கிறணும் ஐயா. இப்போ வெளியில இருந்து நீங்க ஒண்ணு தூண்டுறீங்க, சரிங்களா? இதை செஞ்சா அதை செய்ய, அதை செஞ்சா இதை செய்ய என்பதாக ஒண்ணு தூண்டுறீங்க. இதை செஞ் ஒண்ணு ஒண்ணு செய்ய துவ துவக்கி வச்ச உடனே அது வேற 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 மாதிரியா வளரும் என்பதாக ஒரு பட்டறிவுல இருந்து ஒண்ணு தூண்டுறீங்க. ஒரு ஒருத்தருக்கு தூண்டுறீங்க, ஒரு குழந்தைக்கு தூண்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உள்ள போய் உள்ள அது வேற ஒரு நிலைக்கு மாறி படி மாறி வளர்ச்சி அடைஞ்சு அதுக்குள்ள தேங்கி அது புதிய ஒண்ணா வெளிப்படுத்துற ஒண்ணு இருக்கு இல்லையா? ஒரு செயல்பாடு இருக்குல்ல, மன செயல்பாடு. அது சேகரிப்பு மன செயல்பாடு தான். இந்த மன செயல்பாடு புறத்தூண்டல் ஒருத்தர் செய்யலாம், ஒரு சூத்திரத்தை ஒருத்தர் சொல்லித் தரலாம். ஆனா உள்ள இருந்து மாற்றம் அடையக்கூடிய மன செயல்பாடு வெளியில இருந்து செய்ய முடியாது. அது அந்த தனி மனிதனுக்கே இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட சிறப்புன்னு வச்சுக்கோங்க. இதை இந்த வெளியிலிருந்து வரக்கூடிய தூண்டலை உள்ளுக்குள்ள பிரதிபலிச்சு வெளி வெளிக்காட்டுற ஒரு செயல்பாட்டு முறை இருக்குல்ல, அந்த செயல்பாட்டு முறை அடிப்படையில வெளியில இருந்து தூண்ட முடியாது. ம் அது உள்ள சேகரிப்பு அறிவுல இருந்து அது வளர்ச்சி பெற்று வெளி வெளிப்படணும். இந்த வளர்ச்சி வெளிப்பாடு இருக்குல்ல, அந்த வளர்ச்சி வெளிப்பாடு அந்த குழந்தைக்கும் மெய்நிலைக்குமா இருக்கிற உறவுல தான் தீர்மானிக்கப்படுது. அது மனித அறிவுக்கு அறிவுக்கு தெரியல தெரியல. இப்போ இப் நடப்புல ஒரு அறிதல உளவியல் அல்லது குழந்தை இயல்பு பற்றி பேசுறவங்க சொன்னாலும் அது நிலையானதில்லை, அது மாறும். இதுதான் இப்படிதான் திட்டமிட்ட ஒரு வரையறைய ஒரு மனிதனுக்குள்ள ஏற்படக்கூடிய அகத்தூண்டல் அல்லது அந்த வெளிப்பாட்டு பாங்கு இருக்குல்ல, அதை நம்ம தீர்மானிக்க முடியல, கண்டுபிடிக்க முடியல. அது வேண்டலா மட்டும்தான் செய்ய முடியும். இது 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 உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு மனிதனுக்கு ஏன் ம், வெளிப்பாடு எல்லைக்குள்ளேயே இருக்கு, அல்லது வெளிப்பாடே பிழையா இருக்கு, உடல் ரீதியா வெளிப்படுறது அ பதட்டமா இருக்கு என்பதெல்லாம் நமக்கு ஒரு முடிவா எடுக்க முடியாது.
ம். ம். ம்.
சமூக அறிவியல் நீங்க பேசுனீங்கன்னா,
ம்.
சில பயிற்சிகள் கொடுத்து அ சில வரையறைகளுக்குள்ள நீங்க நிறுத்தலாம்.
ம்.
ஆனா அந்த வரையறைகள் மட்டும் இல்ல, அது போதாது. அது உங்களுடைய பாதுகாப்புக்காகவும்,
ம்.
அந்த இன்னொரு மனிதனுடைய ஒரு <clears throat> ஒரு ஒழுங்கு போக்குக்காகவும் ஒரு தற்காலிக ஏற்பாடு.
ம்.
நீங்க பயிற்சி கொடுக்குறீங்க, இதை செய்யணும் அதை செய்யணும்னு ஒரு குழந்தைக்கு பயிற்சி கொடுக்குறீங்கன்னா, அந்த குழந்தைக்கு அந்த பயிற்சி புற புறத்தூண்டலா சில மீண்டும் மீண்டும் செய்கிற செய்கிற போது சில ஒழுங்குமுறைக்குள்ள அவங்க வர்றதா நமக்கு பார்க்க முடியும்.
ம். ம். ம்.
இதெல்லாம் தற்காலிகமானதுதான்.
ம்.
இந்த ஒழுங்குமுறைகள் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, அதுக்குள்ளேயே சுத்திக்கிட்டே இருப்பாங்க.
ம். ம்.
ஒழுங்குமுறைகள் அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்றதுக்கும் உங்களை நிலையா வச்சுக்கிறதுக்கும் உதவணும். அதுதான் ஒழுங்குமுறை. வெளியில ஒழுங்குமுறை இருக்குல்ல,
ம்.
அதனுடைய அடிப்படையில அது உங்களை நிலைபெற செய்யணும், உங்களை மேம்படுத்தணும், ரெண்டும் நடக்கணும்.
ம்.
புறத்தூண்டலா ஒரு ஒழுங்குமுறை கொடுக்குறீங்கன்னா அது ஒரு வரையறையா மாறி நிற்கும்.
ம்.
அது வளர்த்தெடுக்கிறதுலாம் ரொம்ப குறைவு தான்.
ம்.
ஒழுங்குமுறை தனி பா தனியா அதுக்கு பேச முடியும், தனி பாடம் அது. அது ஒரு ஒழுங்குமுறைனா என்னங்கிறது தனி.
ம். ம்.
இது ஒரு வரையறையை நீங்க மீண்டும் மீண்டும் பயிற்சி கொடுத்துட்டே இருக்கீங்க ஒருத்தருக்கு அப்படின்னா, அந்த பயிற்சியின் காரணமா ஒரு தற்காலிகமா அவரு ஒரு நிலையில சுத்திட்டே இருப்பார், வளர்ச்சி அடைய மாட்டார், சிந்தனை மேம்பாடு அடைய மாட்டாருன்னு புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
வளர்ச்சின்னு சொல்றது அதுதான்.
ஆ. ம். ம்.
அப்ப சிந்தனை மேம்பாடு அடையணும், அதுக்கு அடிப்படையா ஒழுங்குமுறை இருக்கணும்.
ம்.
ஆஹ் இது அவங்களுடைய வாழ்க்கை போக்க ஒரு நிலை கொண்டதா
ம். ம்.
உயர்த்தும்.
ம்.
இது இதுக்குள்ள இருக்கிற நம்ம புரிஞ்சு கொள்ள வேண்டிய பகுதி இதெல்லாம்.
ம்.
அப்போ ஒரு குழந்தைக்கு அல்லது ஒரு தனி மனிதனுக்கு நீங்க ஒரு பாடத்தை சொல்லித் தர்றீங்க அல்லது ஒரு வாழ்க்கை முறையை சொல்லித் தர்றீங்க என்பதாக இருந்ததுன்னா, அது ஒரு புறவயப்பட்ட வரையறை தான்.
ம். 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 ம்.
தொடர்ந்து பயிற்சி கொடுக்குறீங்க என்பதும் புறவயப்பட்ட வரையறை தான். அது வெளியில இருந்து நீங்க ஒரு தடுப்புகளை வச்சுக்கிட்டே வர்றீங்க. இந்த தடுப்புகளை என்ன செய்யணும்? ஒழுங்குமுறைகளா மாறணும். அவங்களுடைய உடல் ரீதியாகவும் சிந்தனை ரீதியாகவும் மேம்பாடு அடைய செய்யணும். இது இது அந்த தடுப்புகளுக்கு உரியதா இருக்கிற சாரம். சரி, தடுப்புகள் போட்ட உடனே அவங்க சிந்தனை மேம்பாடு அடைவாங்களா, உடலியல்ல மேம்பாடு அடைவாங்களா அப்படின்னா, இந்த தடுப்புகளை அவங்க உள்வாங்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அதோட எதிர்வினை புரியும் போதுதான் அவங்க மேம்பாடு அடைய முடியும். ஆனா அவங்க உள்வாங்கிக்கிறதும் எதிர்வினை புரிகிறதும் இந்த தடுப்புகள் கையில இல்லை. நீ வரையறுத்து வைக்கிற வரையறைகள்லாம் அதை செஞ்சிடாது. அது நடக்கிறதுக்கு வேற ஒரு வேலை அவங்களுக்குள்ள நடக்கணும். அது அதுக்காக நம்ம வேண்டலாம். ஏன் ஒரு குழந்தை பதட்டமா இருக்கு? இதெல்லாம் சிறப்பு குழந்தைகள்ல நீங்க பாத்தீங்கன்னா, நான் இந்த இவ்வளவு சொல்ற கதை எல்லாமும் சிறப்பு குழந்தைகளுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா நிறைய நிறைய பார்க்க முடியும். புறவய புறவயப்பட்ட பயிற்சி கொடுத்தா அந்த குழந்தை நல்லா இருக்கும்னு சொன்ன சிந்தனை பள்ளிகள் இருக்கு, இப்பவும் இருக்கு. புறவயப்பட்ட பயிற்சி முறைகள் அந்த சிந்தனை பள்ளிகள் வழியா இருக்கக்கூடிய செயல்பாட்டாளர்கள் கொடுக்க தான் செய்யறாங்க. ஆனா புறவயப்பட்ட தூண்டலும் பயிற்சியும் அந்த குழந்தைகளை ஒரு வரையறையில நிறுத்தும். அதே நேரத்துல உண்மையிலேயே அந்த குழந்தைக்கு தேவைப்படுற ஒரு தனி மனிதனுக்குடைய உடல் வளர்ச்சியும் சிந்தனை மேம்பாடும் அந்த குழந்தைகளுக்கு நடக்குதா என் அப்படின்னா அது மிக குறைவா இருக்கும் அல்லது இல்லாம இருக்கும். இதை நீங்க ஆழமா புரிஞ்சுக்கிறணும். அப்போ இப்ப நமக்கு என்ன கேள்வி வரும்னா, ஒரு ஒரு பகுதி பொருந்துற சமூக தன்மை உள்ள ஒருத்தர், அவர் முழுமையா சமூகத்துல பொருந்த முடியாத ஒரு மனநிலை உள்ளவரா இருக்காரு, அல்லது ஒரு சிறப்பு குழந்தையினுடைய சில தன்மைகள் அவர்கிட்ட கூடுதலா தெரியுது. அவரை நம்ம அந்த குழந்தையை எப்படி பொருத்துறது, அந்த குழந்தையை நம்ம எந்த இடத்துல நிறுத்துறது என்பது நமக்கு கேள்வியா வரும். அந்த குழந்தையினுடைய வரையறை, சிந்தனை வரையறையில அதுவா ஒரு சிந்தனை வச்சிருக்கோம், அதுவா ஒரு அறிதலை வச்சிருக்கோம். அந்த வரையறைய நீங்க அப்படியே விட்டீங்கன்னா அது என்ன செய்யும்னு நீங்க கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? ஒரு குழந்தை அதன் அளவுல அது வாட்டில இருக்கட்டும்னு நீங்க விட்டுட்டீங்கன்னா அது என்ன செய்யும், எப்படி செய்யும் அப்படின்னா, அது தன்னை சேதப்படுத்திக்கிறோம், தன்னை சிதைச்சுக்கிறோம், உடல் ரீதியா சித சிதைச்சுக்கிறோம். இப்போ ஒரு மின்சார கம்பத்தை அல்லது மின்சார இணைப்புக்குள்ள கைவிடுதுன்னு வச்சுக்கோங்க, அந்த குழந்தைக்கு தெரியாது. எழும்பி நடந்து போய் அந்த மின்சார இணைப்புக்குள்ள விளையாடுதுன்னு வச்சுக்கோங்களேன். இது அந்த குழந்தையினுடைய உடலை ஏதோ ஒரு வகையில சிதைவுக்கு உள்ளாக்கிறோம். அந்த மின்சாரம் பாஞ்சதுன்னா, அல்லது அது ஒரு உயிராபத்தா கூட மாறிடும். இது மாதிரி இருக்கிற நிலையில நீங்க போடுற வரையறைகள் பயன்படும். ஆனா இந்த வரையறை அறிதலாவோ சிந்தனை தூண்டலாவோ மாறி ஒரு மேம்பட்ட மனிதனாக அவரை மாத்தாது. ம் நீங்க ஒரு மனிதனுக்கு, ஒரு நடப்புல இருக்கிற சமூக மனிதனுக்கு அல்லது முழுமை பெற்ற மனிதனுக்குன்னு நீங்க சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த மனிதனுக்கு இதே மின் இணைப்புல கை வைக்க கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க, அல்லது அவர் புரிஞ்சுக்கிறாரு, ஏதோ ஒரு வகையில புரிஞ்சுக்கிறாரு அப்படின்னா அவரு தன்னை அதுல இருந்து பா பாதுகாத்துக்கிறவாரு. அதோட உண்மையிலேயே அங்க என்ன நடக்கும் என்பதை அவரால் உள்ளிருந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒண்ணு அவருக்குள்ள நடந்திருக்கும். ஆனா சிறப்பு குழந்தைகள் கூறு இருக்கிற ஒருத்தருக்கு வரையறையா தான் அது இருக்குமே தவிர உள்ளுக்குள்ள அது என்ன நடக்கும் என்பதானது தெரியாது. இந்த சிறப்பு குழந்தை தன்மை இருக்குல்ல, அதனுடைய தீவிரத்துக்கு தகுந்தது மாதிரி இவங்க தெரியாம கூட செஞ்சு பார்ப்பாங்க, அல்லது கவனம் இல்லாம செஞ்சு பார்ப்பாங்க, யாரும் இல்லாத போது செஞ்சு பார்ப்பாங்க. இப்படியெல்லாம் வெவ்வேறு மாதிரி அது வெளிப்படும். அப்ப ஒரு குழந்தைக்கு உள்ளிருந்து நடக்க வேண்டிய நடப்பு இருக்குல்ல, சிந்தனை மாற்றம் இருக்குல்ல, அறிதல் மாற்றம் இருக்குல்ல, அது வெளியில இருந்து செய்யறவங்க ஒரு வரையறையா தான் கொடுக்க முடியும். குறிப்பா சிறப்பு குழந்தைகள் சிறப்பு குழந்தைகளுடைய தன்மை கொண்ட சிறிதளவு தன்மை இருக்கிற குழந்தைகளுக்கு நீங்க இந்த வரையறைய கொடுக்கறதன் வழியாகவும் நடைமுறையில அவங்கள கண்காணிக்கிறது வழியாகவும் ஒரு சிறிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் ஒழிய வேண்டதான் செய்யணும். ஒரு நிறைவா உள்ள இருந்து அவர்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி போக்கு, சிந்தனை போக்குக்கு உரிய அந்த பாங்கு வளர்ச்சி அடையணும், வெளிப்படணும் என்பதற்காக நம்ம வேண்டதான் முடியும். அது வெளியில இருந்து தூண்டல்லாம் அமையறதில்லை.
என்பதாக நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டியிருக்கு. இதுல நீங்க எல்லாத்தையுமே ஒப்பிட்டு பார்க்கலாம். மனிதர்களே சிறப்பு குழந்தைகளுடைய குணமற்ற ஒரு மனித குணம்னு கருதக்கூடிய மனிதர்கள்ட்டே கூட இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற சூழல்ல அப்படி இருக்கு. இதே மாதிரியான சிக்கல்கள்லாம் இருக்கு. நீங்க சொன்னதெல்லாம் புரியாது. அவங்களுடைய பேச்சே மறுபடியும் மறுபடியும் பேசுவாங்க. ஏன் இது புரியலையா என்று நீங்க கேட்டீங்கன்னா புரியாது. பதட்டமா இருப்பாங்க. ஏன் பதட்டமாகற? அவங்களுக்கு அது தெரியாது. அச்சமாவே இருப்பாங்க. எப்பவுமே சிந்தனை கூர்மை இல்லாம இருக்கும். ஏதாவது மருந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. மரு ஏதாவது ஒரு மருத்துவ உதவி தேவைப்பட்டுட்டே இருக்கும் உடல் ரீதியா. ஒரு ஒரு மனித வளர்ச்சிக்கு என்கிற சில இலக்கணங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அவங்களுக்கு தடுமாற்றத்திலே இருக்கும். இவங்ககிட்ட நீங்க பேசினா கூட அவங்க சிந்தனை மேம்பாடு அடைகிறதுக்கு நீங்க ஒன்றும் செய்ய முடியாது. அவங்க கேட்டா பகிர்ந்துக்கலாம். ஆனா அவங்க முழுமையா புரிஞ்சுக்கிறதுக்கு வேண்டாதான் முடியும் நம்ம. இப்படிதான் இருக்கு. ஒருத்தருக்கு ஏன் ஒரு தொந்தரவு வருது? இப்போ உடல் ரீதியா நீங்க மருத்துவமா பார்த்தீங்கன்னா உடல்ல சில மாற்றங்கள், சில குறி குறியீடுகள் இருக்கு, குறிப்புகள் இருக்கும். அதெல்லாம் நீங்க சரி பண்ணலாம். அதுக்கான உணவு முறைகள் பார்க்கலாம், மருத்துவங்கள் செய்யலாம், சரி செய்யலாம். ஆனாலும் அதை உறிஞ்சி அந்த மருந்துகளையும் அந்த ஆலோசனைகளையும் உறிஞ்சி செமிச்சு மேம்பாடு அடைகிற வேலையை வெளியில இருந்து மருத்துவம் செய்யற ஒரு எதுவும் செஞ்சிட முடியாது. அது அந்த மருத்துவம் எடுத்துக்கிறவருக்குள்ள நடக்க வேண்டிய அடிப்படையான மாற்றம் என்பதாக இருக்கையா. இது கொஞ்சம் நீங்க ஆழ்ந்து பாருங்க. யாருக்கும் மெய்நிலை அருள் நிறைவதாக.